செம்பகத்தொழுத்தில் முதுவான் சமுதாயத்தின் உதவியுடன் வேலைகள் முழுமை செய்யப்பட்ட சிவன் பார்வதி அம்மன் கோவிலின் பிரதிஷ்டை மகா திருவிழாவும் கும்பாபிஷேகமும் பிப்ரவரி 2 தேதி நடைபெறும் என்று அங்கத்தினர்கள் தெரிவித்துள்ளனர்.
சின்னக்கானல் செம்பகத்தொழுக்குடி முதுவான் சமுதாயத்தில் உள்ளவர்களின் ஆசை நிறைவேற்றுவதின் பாகமாகத்தான் சிவன் பார்வதி அம்மன் கோவிலின் வேலைகள் முழுமை செய்தது. பல்வேறு சமுதாயங்கள் பொதுமக்களின் உதவியுடன் தான் கிருஷ்ண சிலையில் கோவிலின் வேலைகள் முழுமை செய்யப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்து சிலை கொண்டு வந்துதான் இங்கு நிறுவியுள்ளது. முதுவான் ஆதிவாசி சமூகத்தில் உள்ளவர்கள் ஆராதிக்கக்கூடிய சிவன் பார்வதி கோவில் அருகில் எங்கும் இல்லாத நிலையில்தான் புதிய கோவில் அமைப்பதற்கு லட்சியமிட்டு முழுமை செய்தார். 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கோவில் தந்திரி ஆத்மதையுடன் முக்கியத்துவத்தில் கோவில் பூசாரி சந்திரன் பிரதிஷ்டை நிகழ்ச்சிகளுக்கு துவக்கம் குறிப்பது. தொடர்ந்து பிப்ரவரி 2ஆம் தேதி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெறும்.
അഷ്ടമഹാ കുംഭാഭിഷേകം നടക്കുന്നതിനാൽ ഈ പ്രദേശങ്ങളിലുള്ളയും മറ്റ് എല്ലാ കുടികളിലുള്ള ആൾക്കാരെയും ഈ കുംഭാഭിഷേകത്തിലേക്ക് ഏവരെയും ക്ഷണിച്ചുകൊള്ളുന്നു. അതോടൊപ്പം സ്വാമി ആത്മാനന്ദയുടെ കാർമ്മികത്വത്തിൽ പൂജകളും കർമ്മങ്ങളും നടക്കുന്നതിനാൽ മഹാകുംഭാഭിഷേകത്തിലുള്ള എല്ലാവരും എത്തിച്ചേരണമെന്നും അതോടൊപ്പം പുണ്യതീർത്ഥങ്ങളായി ഗംഗ, യമുന, ഗോദാവരി, സരസ്വതി, നർമ്മദ, സിന്ധു, കാവേരി എന്നിടങ്ങളിൽ നിന്ന് എത്തിച്ചേർത്തിട്ടുള്ള പുണ്യ നദികളിലൂടെയുള്ള പുണ്യധർമ്മത്താൽ ചെയ്യുന്ന ഈ കുംഭാഭിഷേകത്തിൽ ഏവരെയും സാദരം ക്ഷണിച്ചുകൊള്ളുന്നു.
திருவிழாவின் பாகமாக அன்னதானமும் முதுவான் சமுதாயத்தில் ஆச்சாரம் இதில் அனுசரித்து செம்பகத்தொழுக்குடி சுப்பிரமணிய சுவாமி கோவிலிருந்து சிவபார்வதி கோவில் சன்னிதானத்திற்கு பால்குட ஊர்வலமும் நடத்தப்படும். கும்பாபிஷேகத்தில் பங்கெடுக்கக்கூடியவர்களுக்கு ஜாதி மத வேறுபாடின்றி எல்லா பக்தர்களையும் அழைப்பதாக கோவில் பூசாரி சந்திரன், அங்கத்தினரான சக்திவேல், குடி நிவாசிகள் போன்றவர்கள் அறிவித்துள்ளனர். நியூஸ் பீரோ ராஜகுமாரி.